ஏ சிரிச்சிட்டா சிரிச்சிட்டா சொத்த பல்லால, நான் தொப்ப கட்டி அண்ணாஞ்சிட்டேன் உன் சொல்லால. ஏ பட்டுன்னு பட்டுன்னு பார்த்தா நல்லால, நான் டோபு கையா ஆயிட்டண்டி உன்னால. உன் லவ்வால அண்ணண்டி லூசா, நீ முந்தா நாள் மூச்சச்ச பீசா. உன் லவ்வால அண்ணண்டி லூசா, நீ முந்தா நாள் மூச்சச்ச பீசா. குளிக்காம தெரியுதடா அழுக்காத்தா மின்ட்டு பிரிட்ஜி மேல அலையுதடா. நாத்தம் புச்ச குப்பமேடு மண்ணு துண்ண மண்ட ஓடு. ஏ செத்த நாயி ஊத்தவாயி புச்சிக்கிறா பேய், ஏ தொட்ட நோயி நரவாயி மெச்சிக்கினாய். ஏ சிரிச்சிட்டா சிரிச்சிட்டா சொத்த பல்லால, நான் தொப்ப கட்டியா நஞ்சிட்டமும் சொல்லால. ஏ பட்டுன்னு பட்டுன்னு பார்த்தா நல்லால, நான் டோபு கையா இட்டண்டி உன்னால. அடி போதையில நானு ரொம்ப கோளாறு தானு, மாட்டுனா உன்னை கொன்னுடுவேன். இது மலையாள சீனு ஒரு மாதிரி டூனு, பேச்சனா போட்டாக்கா சாஞ்சிடுவேன். வைட்டா புள்ளிங்களை பிடிக்கும், நோட்டை பார்த்தா அது சிரிக்கும். ஹை கிளாஸ் ஃபிகர் போல நடிக்கும், நைட் ஆன பிளாக்ல சரக்க வாங்கி குடிக்கும். அது மூச்சு உண்ட கிராக்கி அவ உள்ள டப்பா மூக்கி. நீ தாண்டி டோமரடி மைக்கல் தாரா மரடி. ஏ கொஞ்ச நேரம் விட்டு பார்த்தா தென்னை மரம் கேட்கும், அவ சீனு கதை பேசலாம் வீட்டாண்ட தா கூப்பிட்டா. ஏ சிரிச்சிட்டா சிரிச்சிட்டா சொத்த பல்லால, நான் தொப்ப கட்டியா நஞ்சிட்டான் சொல்லால. ஏ பட்டுன்னு பட்டுன்னு பார்த்தா நல்லால, நான் டோபு கையா இட்டண்டி உன்னால.
நிறைய நிறைய சுத்தி வா, கரிக்கலிக்கா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்தி வா. வீட்டு மேல காக்கா சூ சூ சூ, வீட்டு மேல காக்கா சூ சூ சூ. டோ டோ துப்பாக்கி, டோ டோ துப்பாக்கி. இத்தாக் இத்தாக் இத்தாக், சிலாக் சிலாக் சிலாக்.
அது காசுன்னா தாரு பிச்சையத்த சோறு, என்னை ஏமாத்தி துண்ண வந்துடுவான். அவ லோக்கல்லு பீரு புளிப்பச்ச மோரு, தனியா தான் மாட்டு நான் உன்னை நிமித்திடுவேன். மாமா கூட போற பைக்கில வேணான்னு அறுத்து விட்டா மைக்கல. நாங்க நான் காலையில மிதிச்ச மண்ணா, நீங்க நான் ஜமீன்தார் வீட்டு பொண்ணா. நீ மஞ்சா கயிறை கேட்ட நான் சரடு வாங்கி மாட்டேன், நான் பழைய கதைய ஓட்ட நீ ஒழுங்கா வாழ மாட்ட. பாவத்தை நான் பாக்குறவன் பச்சை பச்சையா கேட்டுடுவேன். நண்பா செலுத்த வேண்டிய மரியாதைய அவகிட்ட நீ செலுத்து, மீறி கேட்கல நான் தூக்கின்னு போய் கிரவுண்டு உள்ள புல்த்து.
நான் தொப்ப கட்டியா நஞ்சிட்டேன் உன் சொல்லால. ஏ பட்டுன்னு பட்டுன்னு பார்த்தா நல்லால, நான் டோப்பு கையா ஆயிட்டண்டி உன்னால. கைதட்டு சா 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 சா. அது கழுவாத மூஞ்ச நான் பார்த்தேன்னா சாஞ்ச, தினமும் தான் கூப்பிடும் என்ன கொஞ்ச, அதுக்கு எல்லாமே செஞ்ச ஒச்சாடா நெஞ்ச, தனியா தான் புடிச்சாக்கா உடைப்ப மூஞ்ச, கலங்கோல் போட்டு அத வலிச்ச, கண்ணுல சிக்னல் கூத்து சிரிச்ச, ஆட்டத்தை பாதியில கலைச்ச, உன்னை நான் உத்து பார்த்து அலைச்ச. அது பேச்ச போட்டு நழுவோம், நம்ம ஓட்ட குடம் ஒழுவோம், அது பறி வச்சு அழுவோம், நான் வச்சா போட்டா மெழுவோம், கொஞ்சம் விட்டா துளுத்துக்குது, சீனு காட்டி சிலுத்துக்குது, கிட்ட போனா முறுக்கிக்குது, என்ன ஆச்சோ எனக்கு மறுத்துக்குது. அது புள்ளியா வர மொசக்கி தர வழிக்குன்னு தான் போற, அது கிட்ட நர நாய் போற ஊத்துற நீ மோர. ஏ சிரிச்சிட்டா சிரிச்சிட்டா கசா சொல்லால, நான் தொப்ப கட்டியா நஞ்சிட்டேன் உன் சொல்லால. ஏ பட்டுன்னு பட்டுன்னு பார்த்தா நல்லால, நான் டோப்பு கையா ஆயிட்டண்டி உன்னால, உளவால நண்டி லூசா, நீ முந்தா நாள் மூச்சச்ச பீசா, உளவால நண்டி லூசா, நீ முந்தா நாள் மூச்சச்ச பீசா. குளிக்காம திரியுதடா அழுக்காத்தாலையுதடா, நாத்தம் புச்ச குப்பமேடு மண்ணு துண்ண மண்டவோடு. அட செத்த நாயி உத்தவாயி புடிச்சிக்கிறா பேய், ஏ தொட்ட நோயி நரவாயி மெச்சிக்கு நாய், ஏ சொல்லிட்டா சொல்லிட்டா மச்சா சாரி, டூ டுவெண்ட்டி பல்சரில போவுறாடா ஏறி. அட இது போல ஃபிகர் எல்லாம் மாறி மைக்கில விட்டுடுச்சு காலை தாண்ட வாரி. அட இது போல ஃபிகர் எல்லாம் மாறி மைக்கில விட்டுடுச்சு காலை தாண்ட வாரி.
வீட்டு மேல காக்கா, வீட்டு மேல காக்கா. ஐயோ ஏமா பித்தல, ஐயோ ஏமா பித்தல, அலா போட்ட வெத்தல. போடு. டக்கு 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 டக்கு.